சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்னும் நம்ம Sabarimala பயணத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம போறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். புதுசா போற சாமிமார்களுக்கு இது கொஞ்சம் யூஸ் ஆகும். பழசு போற நிறைய வாட்டி போயிருக்கவங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரியும். ஸோ நான் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்றேன். ஒரு 8 வருஷம் நான் போயிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா நான் போகும்போது எடுத்துட்டு போவேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்றேன். நம்ம வந்து மெயினா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இந்த Sabarimala புக் பண்ணோம். இப்போதான் புக்கிங்லாம் வந்திருக்கு. அதனால இந்த Sabarimala புக்கிங் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் நான் வந்து ட்ரெயின்ல போறோம். நானும் கோயம்புத்தூர்ல இருந்து இன்னொரு சாமிமாரும் வந்து ட்ரெயின்ல போறோம். அந்த ட்ரெயின் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஆதார் கார்டு கம்பல்சரி. இது வந்து கம்பல்சரி எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலயுமே நமக்கு தேவைப்படும். அடுத்து பாத்தீங்கன்னா அப்புறம் 2 போர்வை, 2 போர்வை இது போத்திக்கிறதுக்கு, இது வந்து இருமுடி வச்சு தலைக்கு தூக்கிட்டு போறதுக்கு. இது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இருமுடி வந்து இங்க லோக்கல்ல கட்டல, நம்ம சபரிமலையிலேயே அங்கேயே போய் கட்டுறோம். நாங்க 2 பேர் போறதுனால அங்கேயே போய் கட்டுறதுனால நான் வந்து இந்த மாதிரி லேசா வாங்கிட்டு போறேன். அங்க போய் கட்டிட்டு அங்க இருந்து சாமி பார்க்க போறோம் மேல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வேஷ்டி துண்டு, நம்ம குளிச்சுட்டு சேஞ்ச் பண்றதுக்கு எப்பயும் போல இது எடுத்துக்கோங்க. ஒரு சட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் இதுதான், இந்த போனு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். இது நான் என்ன மாதிரி வீடியோ எடுக்கிறவங்களுக்கு கம்பல்சரி இது தேவைப்படும். அதுக்கப்புறம் அதுக்கு சார்ஜரு, முக்கியமா பவர் பேங்க் எடுத்துக்கோங்க. பவர் பேங்க் ஏன்னா எல்லா இடத்துலயும் நம்ம சார்ஜர் போட முடியாது, அதுக்கு பவர் பேங்க் வந்து கண்டிப்பா தேவைப்படும். அப்புறம் இந்த கவர் மாதிரி ஒண்ணு மெயினா எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்ப ரெயின் சீசனா இருக்குல்ல, அதனால வந்துட்டு இந்த மாதிரி முக்கியமான பொருட்கள்லாம் வந்து இதுல போட்டு நம்ம வந்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வாலினி ஸ்ப்ரே ஒண்ணு, தலைவலி தைலம் எடுத்துக்கோங்க. இந்த வாலினி ஸ்ப்ரே வந்து நம்ம மாதிரி வயசு பசங்களுக்கு யூஸ் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. சப்போஸ் வயசான சாமிமார்கள் இருக்கும்போது சப்போஸ் அவங்களுக்கு தேவைப்படும் போது இது நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். நமக்கு சப்போஸ் தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைப்படாதுங்கிற பட்சத்துல இன்னொருத்தர் கண்டிப்பா இது தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஒரு வச்சுக்கோங்க இதை. அதுக்கப்புறம் தலைவலி டேப்லெட்டும் காய்ச்சல் வர மாதிரி இருக்கிற டேப்லெட்டும் நான் ஒரு செட்டு எப்பயுமே வச்சிருப்பேன் பையில. சப்போஸ் நமக்கே உதவலைன்னா கூட நம்ம கூட வரவங்களுக்கு இது யூஸ் ஆகும். அதனால கம்பல்சரியா இது ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பம்பால குளிச்சுட்டு யூஸ் பண்றதுக்கு நம்ம திருநீர், சந்தனம், குங்குமம் இது எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்க போய் நம்ம தொலைவிட்டு இருக்க முடியாது, இது இருக்கும், எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேக், இதெல்லாம் வச்சு எடுத்துட்டு போறதுக்கு இந்த பேக், அவ்வளவுதான். இது நான் வந்து இதுதான் முக்கியமானது நான் வந்து எடுத்துட்டு போறது. இதுல நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நிறைய டைம் போன சாமிமார்கள் வந்து ஏதாவது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் ஏதாவது விட்டுட்டேன் அப்படிங்கன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, நானும் அதை கண்டிப்பா எடுத்துக்கிறேன். ஓகே, சாமியே சரணமையப்பா.